பசுவும் புண்ணியங்களும். பசுவை ஒரு முறை பிரதட்சணம் செய்வதால் பூலோகம் முழுவதும் பிரதட்சணம் செய்த புண்ணியம் கிடைக்கும். பசுவை பூஜித்தால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் முதலான அனைத்து தெய்வங்களையும் பூஜை செய்த புண்ணியம் உண்டாகும். பசு உண்பதற்கு புல் கொடுத்தாலும், கோக்ராசம் பசுவின் கழுத்து பகுதியில் சொரிந்து கொடுத்தாலும் கோக்கண்டு எனும் கொடிய பாவங்கள் விலகும். இதனை உணர்ந்தே நம் முன்னோர்கள் ஆங்காங்கே ஆவுரஞ்சுக்கல் அமைத்தனர். பசுக்கள் மேய்த்துவிட்டு வீடு திரும்பும் சந்தியா காலம் கோதுளி காலம் என்று அழைக்கப்படுகிறது. இது மிக புண்ணியமான வேளையாகும். பசு நடக்கும்போது எழும் புழுதியானது நம் உடலில் பட்டு எடுவது எட்டு வகை புண்ணிய ஸ்தானங்களின் ஒன்றாகும். பசுவின் கால்பட்ட தூசியைத்தான் ரகு சக்கரவர்த்தி, அஜர சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி போன்ற மாமன்னர்கள் பூசிக்கொண்டார்கள். மா என்று பசு கத்தும் ஓசை அப்பகுதிக்கு மங்களத்தை தருகிறது. பசு வசிக்கும் இடத்தில் பசுவின் அருகில் அமர்ந்து செய்யும் மந்திர ஜபமோ தர்ம காரியங்களோ நூறு மடங்கு, அதாவது நூறு பங்கு பலனை தருகிறது. மனிதனின் கண்ணுக்கு புலப்படாத மிருத்யு, யமன், யம தூதர்கள் பசுமாட்டின் கண்களுக்கு மட்டுமே புலப்படுவார்கள். எனவேதான் ஒருவர் இறக்கும்போது பசுமாடு சத்தம் போடுகிறது. ஒருவர் இறந்த பின் பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்படும் ஜீவன் அசிபத்திர வனத்தில் வைதரண்ய நதியை மலம், சலம், சளி, சுடு நீர் ஓடும் நதி கடக்க இயலாமல் தவிக்கிறது. பூலோகத்தில் பசுதானம் செய்தவர்களுக்கு இத்துன்பம் நேர்வதில்லை. அவர் தானம் செய்த பசுமாடு அங்கு தோன்ற அதன் வாலை பிடித்து கொண்டு வைதரண்ய நதியை கடந்து விடலாம் என்று கருட புராணம் கூறுகிறது. உலகம் எத்தகைய விஞ்ஞான வளர்ச்சியடைந்தாலும் அதன் தொடர்ச்சியாய் எத்தகைய பாதிப்பு நிகழ்ந்தாலும் பசுக்கள் வசிக்கும் இடங்களுக்கு மட்டும் எவ்வித பாதிப்பும் நிகழாது என்பது ஆன்மீக ஆராய்ச்சிகளின் கருத்தாகும். கறவை நின்ற வயதான பசுக்களை கூட நாம் பேணி காக்க வேண்டும். பிரம்மஹத்தி தோஷத்திற்கு இணையாக பசுஹஸ்தி தோஷத்தையும் நம் வேதங்கள் குறிப்பிடுகின்றன. பசுக்களை பாதுகாக்காத நாடு கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போகும் என்பது மகான்களின் கருத்து. புயல், மழை என பல இயற்கை இடர்களை சந்திக்க காரணமே பசுக்களை பாதுகாக்காமல் இருப்பதுதான், அதன் விளைவுதான். இதை கோ சம்ரக்ஷணம் என்று காஞ்சி மகா பெரியவர் குறிப்பிட்டு, நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம், அன்றாடம் சமைக்கும்போது வீணாகவும் காய்கறி கழிவுகளை சேகரித்து மாடுகளுக்கு கொடுங்கள், பெருத்த புண்ணியம் என்கிறார். வாயில்லா ஜீவன்களை ஆதரித்தால் நம் வாழ்வு மலரும், எதிர்கால சந்ததி மகிழ்ச்சியுடன் வாழும். இதை மனதில் வைத்துக்கொண்டு நாம் மகிழ்வுடன் கொண்டாடுவோம் பசுக்களை. நற்றுணையாவது அண்ணாமலையாரே.